அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, இப்போ வந்து அப்பா அம்மா உசுரோடு இருக்கிறாங்க, வயசான காலத்தில் ரெண்டு பேர் இருக்காருன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வாய் சோறாக்கி போட்டு ஒரு துணிமணி எடுத்து போட்டு நல்லது கெட்டது செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்படணும் பசங்க பிள்ளைங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து அவங்க செத்த பிறகு ஏதோ ஒன்று செத்த பிறகு அவங்கள புதச்ச பிறகு அப்புறம் வந்து 10 பேர் துணிமணி எடுத்து கொடுத்து காக்காய்க்கு சோறு வைக்கிறேன்னு சோறு வச்சு காக்காய்க்கு கூப்பிட்டு நல்லா படையல் போட்டு வடை பாயசத்தோடு சோறு போடுறாங்க. அது முதல்லையே அவங்க உசுரோடு இருக்கும்போது ஒரு வாய் போடலாம். ஆனால் அது போடாமல் அப்புறம் செத்ததுக்கு வச்சு ஊரே தானம் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் இல்லை. மனுஷன் ஒரு மனுஷன் உசுரோடு இருக்கும்போது நல்லது கெட்டது பண்ணணும். கொஞ்ச நாள் அவங்க நல்லா இருக்கிறாங்க உசுரோடு இருக்கும்போது கை எல்லாம் நல்லா பாடுபட்டு சாப்பிட்றாங்க. அந்த அப்போ முடியாதப்போ போய் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஏதோ உசுரோடு இருக்கும்போது ஏதோ நம்ம பண்ணலான்னு பண்ணணும். அதை விட்டு போட்டு ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்க. இந்த காலத்தில் நிறையா பசங்க நிறையா வீட்டில் எல்லா யார் வீட்டு உங்கள் வீடு எங்கள் வீடுன்ட்டெல்லாம் இல்லை, யார் வீட்லேயும் எல்லா வீட்லேயும் இப்படித்தான் நடக்குது அப்படிங்கிறாங்க. உசுரோடு இருக்க வரையும் தான் பெற்றவங்க அவங்கவுங்க கை கால் உழைச்சி சம்பாதிக்கிற வரையும் சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. முடியாதப்போ அவங்க போய் சேர்றாங்க, என்ன பண்ண முடியும்? ஆனால் இங்கே வந்து ஒரு பெரியவர் காலையில் இன்றைக்கி சொல்கிறாரு, அவங்க வந்து பசங்க பிள்ளைகள்லாம் வெளியே இருக்கிறாங்க, தனிமையாக அவர் மட்டும் தனியாக இருக்காராமா. வயசு 75 வயசு. ஆனால் அவருக்கு வந்து சாவு வருதுன்னு அவருக்கு வந்து அப்பப்போ அறிகுறி தோணுதாமா. இந்த நாய்களுக்கெல்லாம் வந்து மாடு எருமைக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு அறிகுறி மனுஷன் சாவு வருதுன்னா ஒரு அறிகுறி தெரியுமாமா. அது அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த நாய்க்கெல்லாம் தெரியுங்களாமா. அது மாதிரி அவருக்கு கொஞ்சம் அறிகுறி தெரியுதுங்களாமா, எனக்கு செத்து போவோம் கொஞ்ச நாள் தான் இருப்போம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பயம் வந்துடுச்சாமா. அதனால வந்து என்ன பண்ணுறாரு, எங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரே அழுகையாக அழுகிற மாதிரி சொல்கிறாரு காலையில். எப்படிங்கன்னா, என்னால் இன்னும் முடியல, ஏன்னா நான் போய் தூங்குனாலே வந்து அந்த பழைய ஞாபகம் தான் மனசை போட்டு குழப்புது. நான் ஒரு சின்ன வயசில் சின்ன சின்ன தப்புகள்லாம் பண்ணியிருக்கேன், அது வந்து இப்போ மனசை கெடுக்குது, என்னைய தூங்க விடாமல் மனசை கெடுக்குது. என்னால் அதனால வந்து தூங்கவே முடியல, அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் பழசையெல்லாம் மறந்துடுங்க ஐயா, நாங்கள் வந்து அதை ஏன் நினச்சிட்ருக்கிறீங்க, பழசையெல்லாம் மறந்துட்டு சின்ன வயசில் நடந்தையெல்லாம் யார் ஞாபகத்துக்கு வச்சுக்கப்புறம் ஞாபகம் வரும் வராமல் இல்லை, வந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இப்போ இருக்கிறத நீங்கள் நிம்மதியாக இருக்க பாருங்கள், சந்தோஷமாக இருக்க பாருங்கள் அப்படின்னு. அப்புறம் நாங்களே ஏதோ ஆறுதல் வார்த்தை சொல்லி வழி அனுப்பிச்சி வச்சேன். அப்புறம் வேறு என்ன சொல்ல, அதையவே சொல்லிகிட்டு இருந்தாருன்னா எங்களுக்கு கேட்குற கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சொல்லி வழி அனுப்பிச்சி வச்சது இன்றைக்கி போதும் போதும்னு ஆகிப்போச்சுங்க. வணக்கம்.